எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனத்தை பாருங்க. இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளை எல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். பாருங்க, ஊழியத்தின் பாதையிலே கெனசரேத்து என்று சொல்லப்படுகிற ஒரு பட்டணத்துக்கு இயேசு கிறிஸ்து வருகிறார். அந்த பட்டணத்துக்கு அவர் படகுல வந்து இறங்கின உடனே கல்லறை தோட்டத்திலிருந்து ஒரு மனிதன் வருகிறான். லேகியோன் என்று அவனை குறித்து வேதம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. ஏனென்றால் அவனுக்குள் பல ஆயிரக்கணக்கான பிசாசுகள் இருந்தபடியினால் லேகியோன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த மனிதனுக்குள் இருந்த பிசாசை இயேசு கிறிஸ்து துரத்தி அவனுக்கு நன்மை செய்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவன் புத்தி தெளிந்தவனாக இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் அமர்ந்திருக்கிறான். பிசாசை பார்க்காமலே நம்ம எல்லாரும் பிசாசுக்கு பயப்படுவோம். பார்த்திருக்கீங்களா? நம்ம வீட்டுக்குள்ள பிசாசுலாம் இருக்காது. ஆனா நம்ம வீட்டுக்குள்ளே சில நேரம் ராத்திரி லைட்டை போட்டுட்டு ஒத்தையில போறதுக்கு என்ன பண்ணிட்டு இருப்போம், பயந்துட்டு இருப்போம். எதுக்காக சொல்றேன்னா, இனம் புரியாத பயம் என்பது மனிதர்களுடைய வாழ்க்கையில அது காணப்படுகிறது. ஆனா இவன் அப்படி இல்லை. அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ பிசாசு கூட வாழ்ந்திருக்கான். பிசாசு இவனுக்குள்ள வாழ்ந்திருக்கு. அப்ப எந்த அளவுக்கு அவன் பிசாசினால் பாதிக்கப்பட்டு மென்டலி டார்ச்சர் அடைஞ்சிருப்பான் யோசித்து பாருங்க. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து அந்த பிசாசுகளை துரத்தி அவனுக்கு விடுதலை கொடுத்த உடனே அவனுக்கு இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகிறதுக்கு மனசே இல்லை. இவரு கூட இருந்துக்கிடுவோம், ஒருவேளை போன பேய் திரும்ப வந்துருமோன்னு பயப்படுறான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ என் கூட வர வேண்டாப்பா, நீ உன் வீட்டுக்கு போ, கர்த்தர் உனக்கு செய்தவைகளை நீ மற்றவர்களுக்கெல்லாம் சொல்லு அப்படின்னு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்து அவன் புறப்பட்டு போய் தன் குடும்பத்தார், தன் கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் இயேசு தனக்கு செய்த நன்மைகளை சொல்லும் பொழுது அவர்கள் எல்லாருடைய இருதயமும் இயேசு எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருக்க ஆரம்பித்தது. ஆகவேதான் இரண்டாவது விசை இயேசு கிறிஸ்து அந்த பட்டணத்துக்கு வந்த பொழுது அவர்கள் எல்லோரும் மனவாஞ்சையாய் அவரை ஏற்றுக்கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியில பாருங்க, இயேசு கிறிஸ்துவை அறியாத மனிதர்களுடைய வாழ்க்கையில உண்மையான அன்பு இல்லை.
பாவங்கள் நிறைந்த வாழ்க்கை, மாய்மாலமான வாழ்க்கை, தாறுமாறான வாழ்க்கை காணப்படுகிறது. அப்படியானால் அந்த ஜனங்கள் எல்லாம் மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும்னா உங்களுக்கு இயேசு கிறிஸ்து செய்த நன்மை என்ன? உங்க பிள்ளை வியாதி படுக்கையில இருக்கும்போது கர்த்தர் சுகமாக்கி இருப்பார். உங்களை கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்கியிருப்பார். ஒருவேளை உங்களை பிசாசின் பிடியிலிருந்து ஆண்டவர் சுகமாக்கியிருப்பார். உங்களுக்கு விரோதமா எழும்பி வந்து உங்களை கொல்லாம விடமாட்டேன்னு சொன்ன மனுஷனுடைய கைக்கு தப்பு வச்சிருப்பார். உங்களுக்கு அவர் என்ன நன்மை செய்தார் யோசித்து பாருங்க. உங்களுக்கு ஆண்டவர் செய்த நன்மையை நீங்க மற்றவர்களுக்கு சொல்லுங்க. நீங்க யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, யாரிடத்துல எல்லாம் பழகுறீங்களோ, அவர் உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ, போன வருஷமோ, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியோ அவர் செய்த நன்மைகளை நீங்க மற்றவர்களுக்கு சொல்லுங்க. அது போதும். அது மற்றவர்களை இயேசு கிறிஸ்துவின் இடத்துல கொண்டு வரும். தயவு செய்து ஆண்டவர் உங்களுக்கு செஞ்ச நன்மையை மற்றவர்களுக்கு சொல்லாம இருக்காதீங்க. அது ஒரு துரோகம். கர்த்தர் உங்களுக்கு செஞ்ச நன்மை என்ன பண்ணுங்க, மற்றவர்களுக்கு அறிவிங்க. அவர்கள் பலப்பட குணப்பட அது ஏதுவா இருக்கலாம். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. உமது பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமது பரிசுத்த கரத்தில் எங்களை வெறுமையாக்குகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, உமது அன்பை நீர் விளங்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமது இரக்கத்தை காண்பித்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த நாட்களில் உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உமது கரத்திலிருந்து எத்தனை நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அந்த நன்மைகளை எல்லாம் நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்லி சாட்சியாய் வாழ எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.